சுவாமி புஷ்கரணினா சரஸ்வதி பூஜை நடக்கின்ற வேளையிலே சரஸ்வதி நதியை நம்ம பார்த்துருக்கோமா? சரஸ்வதி நதியை பார்த்துருக்கோமா? கொஞ்சம் கேளுங்கம்மா. சரஸ்வதி நதியை பார்த்துருக்கோமா? சரஸ்வதி நதி இமாலயத்திலே மறைந்து விட்டதாம். அப்ப மறுபடியும் எங்கே அது தோன்றி இருக்கிறது என்றால், பெருமாளுடைய ஆசியுடன், பெருமாளுடைய வரத்துடன் சரஸ்வதி தேவி மீண்டும் சுவாமினி புஷ்கரணியாக திருமலையிலே விளங்கிக் கொண்டிருக்கிறாள். அந்த சுவாமி புஷ்கரணத்தில் நீங்க அமர்ந்து கொஞ்ச நேரம் தியானிச்சு அந்த தீர்த்தத்தை புரோட்சித்து கொண்டீங்கன்னா சரஸ்வதி நதியிலே குளித்த அந்த மகிமை அங்கே இருக்கிறது. அதுக்கு பேரு சுவாமி புஷ்கரணி, சுவாமினி புஷ்கரணின்னு சொல்லுவாங்க. அதுதான் சரஸ்வதி தேவி. என்ன, இன்னைக்கு சரஸ்வதி பூஜை நடந்து முடிந்திருக்கிறது. அந்த புஷ்பர புஷ்கரத்தின் பேரு தான் சுவாமி புஷ்கரணி, கோனேரி தீர்த்தம்னு சொல்றாங்க. அந்த தீர்த்த வைபவம் இன்று நடைபெற்றிருக்கிறது, நடந்து கொண்டிருக்கிறதுன்னு சொல்லலாம். முடிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் என்ன வேலையில. ஆகையாலே இது போன்ற தீர்த்தங்களின் மகிமையை நாம் உணர வேண்டும். இப்ப எதுக்கு அடியேன் தீர்த்தத்தை பத்தி சொல்லிட்டு இருந்தேன்னா,